இன்னைக்கு நம்ம வீடியோ ஃபுல்லாக யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள். திராவிட இயக்க பேச்சாளரான இவர் வந்து நேற்று தாவேக்கால இணைஞ்சிருக்காரு. தாவேக்கால என்னத்துக்காக நம்ம இணைஞ்சிருக்கோம், என்ன காரணம், அஹ் திரு விஜய் அவர்கள்ட்ட என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோ பின்னாடியே வந்துட்டு இருக்கு, பார்த்துட்டு வாங்க, நம்ம பேசுவோம்.
திமுகவாகவே பிறந்தவன். என்னுடைய பேர் சம்பத், என்னுடைய அண்ணன் பேர் கருணாநிதி, என்னுடைய தம்பியின் பேர் ஸ்டாலின். நான் பயின்ற தென் திருவிதாங்கூர் இந்து கல்லூரியில் மாணவர் திமுகவை தொடங்கியவன். தாவேக்காவில் நான் இன்னைக்கு தான் இணைந்திருக்கேன். முதல் இரவே இன்னும் வரல. அதுக்கு முன்னே இப்படி எல்லாம் கேள்வி கேட்காதீங்க. அவர்கிட்ட கேட்கணும், நீங்க என்ன கேட்கக்கூடாது. நான் இன்னைக்கு தானே கொள்கை எதிரின்னு டெல்லி எஜமானர்களை, அரசியல் எதிரின்னு தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருக்கிற திமுகவை ஒரே நேரத்தில் இருக்கிறார். இந்த நான் உங்கள் ஃபேன் என்று சொல்லி அவர் சொன்ன நிமிடத்தில் நான் மெய்சிலிர்த்து போனேன். ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல அவர் கேள்வி கேட்கிறார். நீ முதல்வராகலாம் என்கிற புத்தகத்தை கொடுத்து தாவேக்காவில் இன்று என்னை நான் இணைத்துக் கொண்டேன். சேகர்பாபு. அந்த நிகழ்வில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கொரட்டூரில் வந்து நான் பேசினேன். அந்த இயக்குனர் கரு பழனியப்பன், திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலர் மதிவதினி ஆகியோர் கலந்து கொண்டார்கள். அந்த நிகழ்விலேயே கரு பழனியப்பன் என்னை நக்கல் செய்தார், நையாண்டி புரிந்தார். நான் பெரிதும் மதிக்கின்ற அண்ணன் பேராசிரியர் சுபவீ திமுக மேடையிலேயே என்னை குறைத்து பேசினார். ஏன் இப்படி வசைப்பாடுகிறார்கள்? நான் அவர்களிடத்தில் ஒன்றும் கேட்கவில்லை. கேட்டாலும் ஒரு சைக்கிள் கூட தரமாட்டார்கள். ஏதோ நாலு கூட்டங்கள் பேசி என்னுடைய நாட்களை நகர்த்தலாம் என்று பார்த்தால் என்னுடைய வயிற்றில் அடிப்பது மாதிரி என்னுடைய நிகழ்ச்சிகளை ரத்து செய்தது. விஜய் சரியான திசையில் பயணிக்கிறார் என்று மக்கள் மன்றத்தில் நான் உரையாற்றினேன். தாவேக்காவில் என்னை இணைத்துக் கொண்டேன். ஒரு உற்சாகமான மனநிலையில் இருக்கிறேன். கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்புகள், காயங்களிலிருந்து விடுபட்டவனாக என்னை உணர்கிறேன். புதிதாய் பிறந்ததைப் போல எண்ணி நான் பூரிக்கிறேன். தம்பி, ஆறு வருஷம் நான் எந்த கட்சியிலும் சேராம தான் எங்கே வந்த போதும்னு நினைச்சான். எவ்வளவு இல்லைன்னு யாரு சொன்னா உங்கள்ட்ட?
பெயர்ல இல்லை.
பேர்ல இல்ல, தமிழகம் இருக்குல்ல, தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல ஒரு குழப்பம் இருக்கு, திராவிட தேசியம் வேறு, தமிழ் தேசியம் வேறுன்னு. அதெல்லாம் கிடையாது. தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ஒண்ணுதான். லட்சக்கணக்கான இளைஞர்களை மூலதனமாக வைத்திருக்கிற இயக்கம் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம். இதுல ஒரு தரப்புக்கு ஆதரவாகவோ ஒரு தரப்புக்கு எதிராகவோ கருத்து சொல்லாமல் இருப்பது விஜய் பொறுத்தவரையில் அவருக்கு நல்லது. தாவேகாலிருந்து வெளியேற சொல்றீங்களா? திமுகவிலேயே தான் ஆயுள் முழுவதும் பணியாற்ற வேண்டும்னு நினைச்சேன். அண்ணன் வைகோவின் தலைமையேற்று பத்தொன்பது ஆண்டு காலம் பணியாற்றினேன். அப்போது நான் வெளியேறினேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு ஒரு அடைக்கலம் தந்தது. ஏன்னா எனக்கு கொலை செய்கிற அளவுக்கு சில திட்டம் போட்டார்கள். அந்த அம்மாவிடத்துல நான் போய் சேர்ந்தேன். இடத்துக்கு பிறகு ஒரு கட்சியில் இணைந்திருக்கேன்னு சொன்னேன்.
அடுத்தடுத்து
இணைந்ததுதான், மாறலையே. என்னை தாவேக்காவில் இணைந்திருக்கிறேன்.
கட்சி மாற
கட்சியில் இல்லாதனா இன்னைக்கு சேர்ந்திருக்கேன். இங்கிலீஷ் வந்து வராது.
வரும் பிறகு சம்பத்துக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொல்லி என்ன கேவலப்படுத்தி.
வியூவர்ஸ், இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க. திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் ஒரு திராவிட இயக்க பேச்சாளர். பெரியார் அவர்களுடைய கொள்கைகளையும் அண்ணா அறிஞர் அண்ணாவோட கொள்கைகளையுமே வந்து ஒரு முன்னெடுத்துட்டு போன ஒரு பேச்சாளர். அவர் நிறைய சொற்பொழிவு நடத்தியிருக்காரு. இன்னைக்கு சொற்பொழிவு ஆற்றுறவங்களை மேடையில் சொற்பொழிவு ஆற்றுறவங்கள முதல் இடத்துல இருப்பது பார்த்தீங்கன்னா நம்ம நாஞ்சில் சம்பத்
நீங்க ரசிகனா இருக்கிறது எனக்கு உண்மையிலேயே பெருமையா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு உதவி செய்.
அவர்கள் தான். இன்னைக்கு அவர் வந்து ஆரம்ப கட்ட காலங்களில வந்து அவரே சொல்லியிருப்பாரு, திமுக குடும்பத்தை சேர்ந்தவன் நான், அவங்களோட அப்பா அண்ணா பேரு கருணாநிதி, தம்பி பேரு ஸ்டாலின், எல்லா விவரமே சொல்லியிருப்பாரு. அவர் வந்து திரு வைகோ அவர்களோட ஒரு கருத்து பிடிச்சு போய் அவரோட இணைஞ்சிருக்காரு. கடைசியில அவர் கட்சியில நாஞ்சில் சம்பத் இருக்கிறதே வந்து வைகோ அவர்களுக்கு பிடிக்காம இருந்தனால விலகிட்டாரு. அதுக்கப்புறமா அம்மா கிட்ட இருந்தது, அதுக்கப்புறம் அம்மா இறந்ததுக்கு அப்புறமா திரு சசிகலா அவர்களோட சேர்ந்து பணியாற்றுறது, ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும், நமக்கே தெரியும். சசிகலா அம்மா வந்து இன்னைக்கு சிறைக்கு போனதுக்கு அப்புறமா எடப்பாடி அவர்களோட தலைமை பிடிக்காம டிடி அவன டிடிவி தினகரனோட இணைஞ்சிருந்திருக்காரு. டிடிவி தினகரன் அவர்கள் வந்து அமமுகன்ற கட்சி ஆரம்பிச்சிருக்கும் போது அங்க பெரியாரும் இல்ல அண்ணாவும் இல்ல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக திராவிடம் இல்ல அப்படின்ட்டு கட்சியிலேருந்து வெளியில வந்து எந்த ஒரு கட்சியுமே சாராம இருந்து திராவிட இயக்க பேச்சாளராக மட்டுமே தொடர்ந்துட்டு இருப்பாரு. நிறைய மேடைகள் அவர் நம்ம பேசும்போது பாத்தீங்கன்னா திமுகவுக்கு சாதகமாவே பேசி பார்த்திருப்போம். இப்போ ரீசெண்டா ஒரு த்ரீ மந்த்ஸ் த்ரூ மந்த்ஸ்க்குள்ள அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் பாத்தீங்கன்னா விஜய் அவர்களோட கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா விஜய் அவர்கள் நல்ல வழியில தான் பயணிச்சுக்கிட்டு இருக்காரா, அவர் போற பாதை சரியானதான்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்புலாம் கூட எல்லாமே சரியா தான் அவர் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரோட ஒரு போக்கு வந்து இன்னைக்கு பிஜேபி பக்கமும் இல்லாம ஆளும் மாநில அரசை மட்டுமே எதிர்த்து இருக்கு அப்படின்றது வந்து நல்ல ஒரு முன்னெடுப்பு தான் சொல்லிட்டு பயங்கரமா விஜய் அவர்களை வாழ்த்தி பேசியிருப்பாரு. இது வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு பயங்கர ஒரு கடுப்பு கொடுத்துருச்சுன்னே சொல்லியாகணும். ஏன்னா இன்னைக்கு சொற்பொழிவு ஆற்றுறதுல திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் ஒன்னா இடத்துல இருக்காருன்னு போது ஆளும் திமுக அரசா இருக்கட்டும் இல்ல எதிர்கட்சியா இருக்கட்டும், அவரை வந்து இப்ப உதாரணத்துக்கு நம்ம நிறைய இப்ப புக் பண்ணி பேச வைக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கு. அப்ப சொற்பொழிவு ஆற்றுறவங்களுக்குன்னே நடக்கிற நிகழ்ச்சி தான் அந்த ஒரு அறிவில்லாத திருவிழா. நம்ம பார்த்திருப்போம், அறிவில்லாதவங்கலாம் சேர்ந்து நடத்திருப்பாங்க. நம்ம விஜய் கூட அதை அவதூறு திருவிழான்னு சொல்லி விமர்சிச்சிருப்பாரு. அந்த ஒரு திருவிழாக்கு திரு நாஞ்சில் சம்பத் அவர்களே ஆரம்ப கட்ட காலங்களிலே புக் பண்ணியிருக்காங்க. புக் பண்ணிட்டு ஆனா அவர் வந்து இப்ப தவெகவுக்கு சாதகமா பேசிட்டு இருக்காருன்னு ஒரு காரணத்துக்காக அவரை வந்து அதே மேடையில வச்சு திரு கரு பழனியப்பன் இயக்குனர் அவர் வந்து பயங்கரமா கலாய்ச்சிருக்காராம். அது போக சுபவீ உங்களுக்கு தெரியும், அவரும் வந்து ரொம்ப மோசமா பேசியிருக்காரு. இந்த மாதிரிலாம் இவங்க பேசும்போது திரு நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு பயங்கரமா வந்து ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கு. என்னடா இது, நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கோம், இவங்க சம்பந்தமே இல்லாம நம்மளை சீன்றாங்களேன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப மனவேதனையில இருந்திருக்காரு. மனவேதனையில இருந்ததுல இருந்து கூட இப்ப தந்தி டிவி நிகழ்ச்சியில கூட ஒண்ணுல பங்கேற்று திரு விஜய் அவர்களுக்கு சாதகமா பேசியிருக்கும் போது அவங்களோட அந்த ஒரு வயித்துல அடிக்கிற பொழப்பு மாதிரி வந்து திமுக அதை கெடுத்துட்டாங்க, தன்னோட தன்னை பாக்கு பார்த்துட்டு இருக்க அந்த வேலையை கூட கூப்பிடலன்னு சொல்லி ரொம்ப மனவேதனையில இருந்துதான் இன்னைக்கு டிவிகேல போய் இணைஞ்சிருக்காரு. டிவிகேல சேர்ந்த உடனே அண்ணன் விஜய் அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை நாஞ்சில் சம்பத்தோட ஃபேனா விஜய் அண்ணன் அவரே சொல்லியிருக்காராம், ஆஹ் நீனும் முதல்வர் ஆகலாம்னு சொல்லிட்டு ஒரு புக்கு வந்து பிரசன்ட் பண்ணி கொடுத்துருக்கிறதா, பொன்னாடை போத்தி தன்னை வரவேற்றதாகவும் எல்லாமே விவரமா சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு திரு நாஞ்சில் சம்பத் அவர்களை பத்தி நம்ம பேச போறோம் என்ன அப்படின்னா, நேற்று டிவிகேல இணைஞ்சதுல இருந்து அவர் பல விமர்சனங்களுக்கு உள்ளாகிட்டு இருக்காரு. ஏன் செங்கோட்டையன் அவர்கள் இணைஞ்சப்பையும் சரி, இன்னைக்கு நாஞ்சில் சம்பத் இணைஞ்சப்பையும் சரி, இது வந்து தமிழக வெற்றி கழகமா அல்லது தாத்தா வெற்றி கழகமா, வெறும் தாத்தாக்கெல்லாம் வந்து சேர்ந்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லி நிறைய பேர் இன்னைக்கு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு சொல்ல போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, செங்கோட்டையன் அவர்களையும் சரி, இன்னைக்கு நாஞ்சில் சம்பத்தும் அவர்களும் சரி, ஏன்னா அம்மாவோட பாதையில பயணிச்சுட்டு தான் இன்னைக்கு வெளியில வந்திருக்காங்கன்னும் போது இன்னைக்கு தாத்தா அப்படின்ற ஒரு தாத்தா கட்சியா போயிட்டு இருக்கு, நீங்க வந்து இளைஞர்களுக்கான கட்சியா இருந்ததா நினைச்சிட்டு இருந்த கட்சி இன்னைக்கு வந்து நீங்க தாத்தா கட்சியா ஆக்குறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா பேசுறாங்க. இதே வாய் தான் வந்து இன்னைக்கு தாவேக்கால பேசுறதுக்கு ஆள் இல்ல, ஒரு மேடை பேச்சுன்னு வந்துச்சுன்னா பேசுறதுக்கு யாருமே இல்லைன்ற ஒரு இடத்துல இன்னைக்கு தா நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து நீங்க என்ன கேள்வி, இன்னைக்கு பத்திரிகையாளர் வந்து அவர் சேரும்போது பயங்கரமா கொஸ்டின்லாம் கேட்கறாங்க. நீங்க வந்து டிவிகேல வந்து இணைஞ்சிட்டீங்க, அவங்க விஜய் அவர்களோட கொள்கை என்ன, ஏன் பிஜேபி அவர் எதிர்க்கவே மாட்டேன்றாரு, மாநில அரசான திமுக மட்டும் அவர் எதிர்க்கிறதுக்கு காரணம் என்ன, அப்ப நீங்க பிஜேபியோட பி டீமா, இதெல்லாம் வந்து கேட்கும்போது அவர் ஒத்த வார்த்தையில பதில் சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு தான் நான் சேர்ந்து கையெழுத்து போட்டு வந்திருக்கேன், நீங்க இன்னும் முதலிரவே நடக்கல, அதுங்களையும் நீங்க என்கிட்ட இத்தனை கேள்வி கேட்டீங்கன்னா இதெல்லாம் நீங்க தலைவர் விஜய் அவர்கள்ட்ட போய் கேட்டு வச்சுக்கோங்க. கொள்கை பரப்பு சம் சம்பந்தமா, தேர்தல் பிரச்சாரம் சம்பந்தமா, ஏன்னா நான் வந்து பிரச்சாரம் பண்ணியே வாழ்ந்தவன் அப்படின்றனால நான் பிரச்சாரம் பண்றதுக்கான வேலைகளை நான் விஜய் அவர்கள்கிட்ட கேட்டிருக்கேன், அவரும் ஓகே பண்ணியிருக்காரு. அடுத்து வரப்போற நாட்கள்ல தேர்தல் வாக்குறுதிகள் வந்ததுக்கு அப்புறமா இதை வச்சு நாங்கள் பிரச்சாரம் பண்றதுக்கான வேலைகள்ல தான் நாங்கள் இருக்கோம். இன்னைக்கு நான் டிவிகேல இணைஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம், உற்சாகமா இருக்கு. தவெக வந்து ஒரு தாத்தாக்களா வந்து சேர்ற கட்சின்னு சொல்றவங்களுக்குலாம் மத்தியில அவங்க மூஞ்சிலாம் சாணியை கரைச்சி ஊத்திட்டு இன்னைக்கு வந்து திரு செங்கோட்டையன் அவர்களும் சரி, நாஞ்சில் சம்பத் அவர்களும் சரி அவங்களோட பணியை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்கன்னே சொல்லி ஆகணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமா போயிட்டு இருக்கிற பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை. இந்த மலை பிரச்சனையை விஜய் அவர்கள் ஏன் பேசல அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் சில பேர் கேள்வி கேட்டிருப்பாங்க. அப்ப அவர் வந்து இன்னைக்கு பிஜேபிக்கு சாதகமா நடந்துக்கிறாரா, திமுக அரசை வந்து அவர் எதிர்க்கிறார் அப்படின்னா அவர் இந்நேரம் கேள்வி கேட்டிருக்கணுமே, இல்ல ஆதரிக்கிறார் அப்படின்னா அதுக்கான பதில் கொடுத்துருக்கணுமேன்னு கேட்கும்போது நாஞ்சில் சம்பத் அவர்கள் தெளிவா சொல்லியிருப்பாங்க, திரு திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை பத்தி நாங்க பேசிக்கவே கிடையாது, இது வந்து ஒரு மதம் சம்பந்தப்பட்டது, அது போக அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகிற போற ஒரு விஷயமா இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சி அதில் எடுத்தோடனே தலையீடு பண்ணி அவங்களோட நிலைப்பாட்டை சொல்லுது அப்படின்னா அது எதிர் தரப்புலையோ இல்லது ஆளும் தரப்புலையோ இருந்து நம்மளுக்கு நிறைய விமர்சனங்கள் வர ஆரம்பிக்கும், நிறைய கருத்துக்கள் வரும். இதுக்கான முன்னெடுப்பை நீதிபதி அவர்கள் தெளிவாக எடுத்துட்டு போறாங்க. எப்போ நம்ம கருத்து சொல்லணுன்ற இடம் வருதோ அங்கே கண்டிப்பாக சொல்லுவோம்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து டிவிக்கில உங்க கட்சியில இருந்து பேட்டி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, நீங்க வந்து என்ன கட்சி நடவடிக்கைகள் என்ன, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன போற பண்ணுவீங்க, தேர்தல் பிரச்சாரம் வரப்போது என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு மத்தியில எங்க கட்சியில இருந்து ஆல்ரெடி இப்ப செங்கோட்டையன் அவர்கள் இணைஞ்சதுல இருந்து டெய்லி ஒரு பிரஸ் மீட்டோ, ரெண்டு நாளைக்கு ஒரு பிரஸ் மீட்டோ கட்சியோட அப்டேட்டோ உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்காரு. நெக்ஸ்ட் இப்ப நாஞ்சில் சம்பத் அவர்கள் இணைந்ததுக்கு அப்புறமா இனி உங்களுக்கான தேவைகள், இப்போ உதாரணத்துக்கு அவர் ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக கூட செயல்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ராஜ்மோகன் அண்ணனே வந்து பிரஸ்காரங்களை பார்த்தாலோ இல்லை என்ன எப்போ சந்திச்சாலோ அவங்களோட ஒரு கொள்கையும் சரி அவங்களோட பிரச்சாரமும் சரி எடுத்துட்டு போற வகையில கரெக்டாக தெளிவாக பேசிட்டு இருக்காங்கன்னு போது அடுத்தடுத்த பேச்சாளர்கள் வந்து நம்மளோட தா தாவேக்கால இணையும் போது உங்களுக்கு அந்த கருத்து பரிமாற்றமும் சரி, இன்னைக்கு கட்சியோட வழிகாட்டி வந்து இன்னைக்கு மூத்த தலைவர்கள் யாருமே இல்லைன்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு இடத்துல அவங்களுக்குலாம் வந்து ஒரு செக்கு வச்ச மாதிரி இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து கட்சியில மூத்த தலைவர்கள் வந்து இணையும் போது தவெக உண்மையிலேயே வந்து வலுப்பெற்றுக்கிட்டு இருக்க ஒரு கட்சியாக தான் மாறிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்க முடியுது. இப்போ டிவிகேல சேர்ந்தவங்க வந்து சேர போறவங்களும் சரி, இதுக்கு முன்னாடி சேர்ந்துருக்கிறவங்க ஐயா செங்கோட்டையனா இருந்தாலும் சரி, என்ன நீங்கள் வந்து ஊழல்வாதியெல்லாம் சேர்த்துட்டு இருக்கீங்க, இனி வரப்போறவங்களுமே வந்து ஊழல்வாதியாக இருக்காங்க. இப்போ டிடிவி தினகரன் இணைய போறான்ற ஒரு நியூஸ் பரவிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு வந்து ஊழல்வாதி கட்சியா டிவிகே மாறிட்டு இருக்கா? ஏன்னா ஐயா செங்கோட்டையன் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது அவர் மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அவர் டிவிகேல வந்து இணையும் போது இன்னைக்கு அவர் வந்து ஒரு ஊழல்வாதியா இருக்கும்போது நீங்க அவர் எப்படி இணைக்கலாம்? அப்ப இதெல்லாம் வந்து கேட்கிற அந்த வாடகை வாய்களுக்கான அந்த ஒரு டேட்டா கலெக்ட் பண்றாங்க பாத்தீங்களா, ஒரு பதினோரு பேர் கொண்ட குழு. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், இன்னைக்கு ஏன் அவர் ஆல்ரெடி அந்த கட்சியில இருக்கும்போதே வந்து அவர் ஊழல்வாதின்னு தெரியாதா? இல்ல அவர் அதுக்கப்புறமா அந்த கட்சி எதிர்கட்சி ஆனதுக்கு அப்புறமா அதே கட்சியில தான் நீடிச்சுக்கிட்டு இருந்தாரு, அப்ப அவர் ஊழல்வாதியா தெரியாதா?
தாவேக்கால இணையறதுக்கு முத நாள் வரைக்கும் அவர் அதே சட்டமன்ற தொகுதியில தான் எம்எல்ஏவா செயல்பட்டு இருக்காரு. அப்போ அவர் ஊழல்வாதின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியலையா? TVKல வந்து சேர்றவங்களாம் ஊழல்வாதி, சேர போறவங்களாம் ஊழல்வாதி, இதுக்கு முன்னாடி சேர்ந்தவங்களாம் ஊழல்வாதினா அவங்க இருந்த இடம் எந்த இடம்? இனி வந்து சேர்ந்திருக்கிற இடம் தான். அதாவது ஒரு எப்படி சொல்றது, ஒரு கழுசடையெல்லாம் வந்து சேர்ந்து ஆல்ரெடி வந்து நீரோடைய தெளிந்த நீரோடையா இருக்கிற ஒரு கட்சியில தான் வந்து சேரும்போது அவங்க வந்து அந்த கட்சிக்குள்ள கள்ள தூக்கி போட்டு கலைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது வாய்ப்பு கிடையாத ஒரு கட்சி தான் இன்னைக்கு தாவேக்காவா செயல்பட்டு இருக்கு. ஊழல் அப்படின்றதுக்கும் கரப்ஷன் அப்படின்றதுக்கு இடமே இல்லாத இடம் தான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம். அப்போ இந்த மாதிரி ஒரு கட்சியில் நீங்கள் வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு எங்கள் மேலே போலியான ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கும்போது இன்னைக்கு உதாரணத்துக்கு ஐயா ஐஏஎஸ் சகாயம் ஐயா வந்து இணைய போறாரு. ஊழலுக்கு எதிராக நின்றவர். மதுரையில் வந்து அவர் கலெக்டராக இருக்கும்போது பிஆர்பி அப்படின்ற ஒரு பெரிய கல்குவாரியோட வேலையை கண்டுபிடிச்சு அதை அரசுக்கு முன்னெடுத்துட்டு போய் இன்னைக்கு அவங்களோட இடத்தையே இழுத்து மூட வச்ச ஒரு நேர்மையான அதிகாரின்னு சொல்லலாம். அவர் வந்து இணையிற கட்சியாக ஊழல் கட்சியாக இருக்க போது இதெல்லாம் வந்து எப்படின்னா, நானும் நல்லா இருக்கக்கூடாது நீங்களும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருப்பாங்க. அதனால அவங்க பேசுறதெல்லாம் நம்ம காதில் போட்டுக்க கூடாது. வசவாளர்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு நம்ம சேனலை மு வீடியோ முடிச்சுக்குவோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வைங்க. நம்ம சேனலுக்கு என்ன கமெண்ட்லாம்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணிருங்க வீடியோக்கு. நன்றி, வணக்கம்.